Tiruppur மாவட்டம் உடுமலையில் கடந்த 20ஆம் தேதி நடைபெற்ற அரசு விழாவில் அமைச்சர் கயல்விழி பெயர் கல்வெட்டில் இடம்பெறாததால் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. உடுமலை மத்திய பேருந்து நிலையம் பகுதியில் ஜல்லிக்கட்டு நினைவு சதுக்கம், தலைவர்கள் பூங்கா, நீரோட்டம் பூங்கா, அசோகா ஸ்தூபி சந்திப்பு ஆகியவை பராமரிக்கப்பட்டு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் அமைச்சர் கயல்விழியின் பெயர் அழைப்பிதழ் மற்றும் கல்வெட்டில் இடம்பெறவில்லை. இது அமைச்சரின் ஆதரவாளர்களையும் திமுகவினரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இந்த விவகாரம் உடுமலை, தாராபுரம், சென்னை போன்ற பல்வேறு இடங்களில் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியது. தமிழ்நாடு முற்போக்கு வழக்கறிஞர் கூட்டமைப்பு தலைவர் வழக்கறிஞர் சாதிக் பாட்ஷா இதுகுறித்து கருத்து தெரிவிக்கையில், அரசு விழாவில் முன்னாள் அதிமுக அமைச்சர் பெயர், tiruppur மாநகராட்சி 4ஆம் மண்டல தலைவர் பத்மநாபன் பெயர் உள்ள நிலையில் தற்போதைய அமைச்சர் கயல்விழி பெயர் வேண்டுமென்றே புறக்கணிக்கப்பட்டதற்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றார். மேலும் அவர், கல்வெட்டு திறப்பு விழாவின் போது அமைச்சர் சாமிநாதன் கவனிக்கவில்லையா, இல்லை முன்கூட்டியே கல்வெட்டு படம் காட்டவில்லையா, இல்லை அமைச்சருக்கு தெரிந்துதான் இந்த தவறு நடந்துள்ளதா என தெரியவில்லை. சமூக நீதிக்காக உருவாக்கப்பட்ட திராவிட மாடல் திமுக இயக்கத்தில் ஒரு பட்டியல் இன அமைச்சரின் பெயரை திட்டமிட்டு புறக்கணிப்பு செய்தது ஒட்டுமொத்த மக்களின் கோபத்தை கிளறியுள்ளது என்று தெரிவித்தார். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இந்த விவகாரத்தில் உடனடியாக தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வழக்கறிஞர் சாதிக் பாட்ஷா வலியுறுத்தினார். இந்த சம்பவம் உடுமலை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடுமலை நகராட்சியில் பேருந்து நிலையத்தை அழகுபடுத்தும் விதமாக பேருந்து நிலையத்தின் அருகிலுள்ள அண்ணா சிலை மற்றும் மாட்டு வீரர்கள் சிலை, அசோகஸ்தூபி ஆகியவை அழகுபடுத்தப்பட்டு அதனுடைய திறப்பு விழா நிகழ்ச்சி கடந்த 28/9/2024 அன்று நடைபெற்றது. மேற்படி நிகழ்ச்சியின் போது திறப்பு விழாவில் மாவட்ட அமைச்சரும் மாவட்டத்தினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளரும் நம் திரு மு.பெ. சாமிநாதன் அவர்கள் கலந்து கொண்டு திறப்பு விழா செய்து வைத்தார். அதில் தற்போதைய மாவட்ட அமைச்சரான மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமதி கயல்விழி செல்வராஜ் அவர்கள் முற்றாக புறக்கணிக்கப்பட்டுள்ளார். திருமதி கயல்விழி செல்வராஜ் அவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் அவர் முற்றாக புறக்கணிக்கப்பட்டுள்ளார். அவர் முற்றாக புறக்கணிக்கப்பட்டது தொடர்பாக தற்போது கடந்த ஒரு வாரமாக சமூக வலைதளங்களில் தொடர்ந்து இந்த செய்தி பரப்பப்பட்டு வருகிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு எதிராக இத்தகைய ஒடுக்குமுறை இருக்கிறது என்பது தொடர்ந்து பரப்பப்பட்டு வருகிறது. திராவிட மாடலில் இந்த மாதிரி ஒரு சூழல் இருப்பது மாவட்ட அமைச்சருக்கு நன்கு தெரியுமா தெரியாதா என்பது ஒரு கேள்விக்குறி. இந்த மாவட்ட அமைச்சர் புறக்கணிக்கப்பட்ட செய்தி மாவட்டத்தினுடைய மூத்த அமைச்சரான மு.பெ. சாமிநாதன் தெரிந்தே அந்த கல்வெட்டை எப்படி திறந்து வைத்தார்? இந்த நகரமன்றத்திற்கு எந்த விதத்திலும் தொடர்பில்லாத இலா பத்மநாபனுடைய பெயர் இடம்பெற்றுள்ள ஒரு கல்வெட்டில் ஏன் மாவட்ட அமைச்சரான கயல்விழி செல்வராஜ் புறக்கணிக்கப்பட்டார் என்ற கேள்வியும் எழுகிறது. இதை உடுமலைப்பேட்டை முற்போக்காளர் கூட்டமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது.